ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கற்கண்டு மல்லி விதைப்பொடி. மல்லிப்பொடின்னு சொல்லுவோம் இல்லையா, அது உங்கள்கிட்ட மல்லி விதை இருந்துச்சுன்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நான் மல்லி பொடி எடுத்துருக்கிறேன். மல்லி பொடியை விடையும் மல்லி விதை இருந்துச்சுன்னா இன்னும் கூட உங்களுக்கு வந்து நல்ல ஒரு பயனுள்ளதாக இருக்கும். உங்களுடைய நரம்புகளில் அடைப்பு இருக்குது அப்படின்னா அதை சாதாரணமாக நினச்சி அலட்சியப்படுத்தாதீங்க. உங்கள் நரம்புகளில் எப்போ கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து தேங்க ஆரம்பிக்குதோ அதை உடனே வந்து வெளியேற்றிடணும். இல்லைன்னா அது உயிருக்கு கூட ஆபத்தை வந்து ஏற்படுத்திடுங்க. நம்மளுடைய இதயத்திற்கும் மூளைக்கும் ரத்தத்தையும் மற்ற ஊட்டச்சத்துக்களையும் எடுத்துகிட்டு போகிற இந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தேங்க ஆரம்பிக்கும் போது அதை அடைப்பை வந்து உண்டு பண்ணிடுங்க. அப்படி ரத்த நாளங்களில் கொழுப்பு அடைச்சிட்டு இருந்துச்சு அப்படின்னா உடலோட ஒட்டுமொத்த உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டம் சிறப்பாக இருக்கவே இருக்காது. ரத்த ஓட்டத்தில் வந்து தடை ஏற்படுங்க. ரத்த ஓட்டம் சரியாக இல்லை அப்படின்னா நமக்கு சில அறிகுறிகளை காட்டும். அப்படி இருந்ததுன்னா நம்ம இன்னைக்கு வீட்டில் ரெடி பண்ண போகிற இந்த ரெமடியை குடித்தாலே போதும், நரம்புகளில் உண்டான அடைப்பு வந்து நீக்கிருங்க. நரம்புகளில் அடைப்பு இருக்கிறத எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அதுக்கான அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய இதயத்திலிருந்து ஆக்சிஜன் நிறைஞ்ச ரத்தத்தை மூளைக்கு எடுத்துட்டு போகிற அந்த ரத்த நாளங்களில் கொழுப்பு தங்கி இருந்துச்சுன்னா மூளைக்கு சரியாக ரத்தம் கிடைக்காதுங்க. அதனால் உங்களுக்கு பக்கவாதம் வரக்கூட அதிகமான வாய்ப்பு இருக்குது. மூளைக்கு எப்போ ஆக்சிஜனும் ரத்தமும் குறைவாக கிடைக்கோ அப்போ மூளைக்கு பாதிப்பை வந்து ஏற்படுத்திடும். அதனால் பக்கவாதம் கூட வர்றதுக்கு உங்களுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எல்லா உறுப்புகளுக்குமே சீராக ரத்த ஓட்டம் இருந்தது அப்படின்னா உடல் ஆரோக்கியமாக எப்போதும் சுறுசுறுப்பாக இருப்பீங்க. ஆனால் கொழுப்பு தேங்கி அடைப்பு உண்டு பண்ணும்போது உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜன் இருந்த ரத்தம் நல்லா கிடைக்காது. அதனால் உடம்புல எப்போவுமே வந்து ஒரு தெம்பே இல்லாமல் இருக்குங்க. எப்போதுமே சோர்வாகவே வந்து இருப்பீங்க. ரத்த ஓட்டம் நல்லா இருந்தது அப்படின்னா சுவாசிக்கிறதுலையும் வந்து சிறப்பாக இருக்கும், எந்த ஒரு சிரமமும் இருக்காது. ஆனால் ரத்த நாளங்களில் கொழுப்பு படிஞ்சிச்சு அப்படின்னா போதுமான ரத்த ஓட்டம் இருக்காது. அதே மாதிரி சுவாசிப்பதிலும் சிரமம் ஏற்படுங்க, மூச்சு விடுறதுலையும் வந்து சிரமமாக இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு நரம்பு அடைப்போட அறிகுறிங்க. கீழ் முதுகு பகுதியில் வலி அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா ரத்தம் சரியாக கிடைக்காம அடைப்பு ஏற்பட்டிருக்கும். முதுகு தண்டுவடத்திற்கு இடையில இருக்கக்கூடிய வட்டு பகுதி வந்து உடைய ஆரம்பிக்கும். ஸோ வட்டு பகுதி அப்படி உடைய ஆரம்பிக்கும் போது கை மற்றும் கால் நரம்புகளில் அடைப்பு இருந்ததுன்னா கைகால் மரத்து போது, உணர்வின்மை, அப்புறம் வந்து கைகால் அந்த தசையில் வந்து கடுமையான வலி இருக்குங்க. அதே மாதிரி இதயத்துக்கு போகக்கூடிய ரத்த நாளங்களில் அடைப்புகள் இருக்கும்போது நெஞ்சில் அழுத்தம் இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுடைய இதயத்துக்கு போகிற நரம்புகளில் கொழுப்பு அதிக அளவு தேங்கி அடைப்பை வந்து உண்டு பண்ணிருங்க. இதுதாங்க ஒரு உங்களுக்கு அர்த்தம். இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா மாரடைப்பு வரக்கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்கள் உடம்புல எந்த இடத்துல அடைப்பு இருந்தாலும் அதை வெளியேற்ற இந்த ரெமடியை குடித்தாலே போதுங்க. இதை நீங்கள் குடித்த 2 மணி நேரத்தில் உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகள் எல்லாமே கரைச்சி வெளியேற்றிருங்க.
இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு ஏற்கனவே பார்த்தது தான். அதுக்கு தேவையான பொருள் கற்கண்டும் மல்லி விதை. மல்லி விதை இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. நான் மல்லி பொடி எடுத்துருக்குறேங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது ரொம்பவே வந்து ஈஸி தான். இது எல்லார் வீட்டில் இருக்கக்கூடியதான். மல்லி பொடியெல்லாம் இருக்கக்கூடிய மசாலா பொருட்களில் ஒன்று தான். ஒரு ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. மல்லி விதையாக இருந்தாலும் ஒரு ஸ்பூன் அளவு எடுத்துக்கோங்க. மல்லி விதை போடணும் 1.5 ஸ்பூன் 2 ஸ்பூன் அளவு வந்து எடுத்துக்கோங்க. 2.5 டம்ளர் அளவு வந்து தண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவு வந்து மல்லி விதை போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் வந்து கற்கண்டு போட்டுக்கோங்க. சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா இந்த கற்கண்டை வந்து நீங்கள் தவிர்த்திடலாம். மல்லி பொடியை மட்டும் எடுத்துக்கோங்க. 2.5 டம்ளர் தண்ணியில் மல்லி விதையை பொடியை போட்டுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அடுப்பு வந்து குறைவான தீயில வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மல்லி விதையில் பார்த்திங்கன்னா இந்த பொடியில் விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து நிறையவே இருக்குது. டைட்ரிக் ஃபைபர், அப்புறம் வந்து நார்ச்சத்து பார்த்திங்கன்னா இந்த நார்ச்சத்து உங்களுடைய நரம்புகளில் உண்டான அடைப்புகளை உடனடியாக நீக்கும். உங்கள் உடம்புல உள்ள அங்கங்கே தேங்கியுள்ள கெட்ட கொழுப்புகளை உடனடியாக கரைச்சி வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த மல்லி விதை பொடிக்கு இருக்குதுங்க. நரம்புகளை அடைப்பை போக்கி நரம்பு சம்பந்தமான எல்லா நோய்களையும் வந்து போக்கிடுவோம். நரம்பு அடைப்பை சாதாரணமாக நினைக்கக்கூடாதுங்க. இந்த சிம்பிளான ரெமடியை வந்து நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு நல்லாவே வந்து ரிசல்ட் கொடுக்கும். உங்களுடைய நரம்பு சம்பந்தமான பிரச்சனையை போக்கி நரம்புகள் நன்றாக செயல்படுங்க. ரத்த நாளங்களில் கொழுப்பு படிவதை வந்து தடுக்கும். இதை வந்து இது ஒரு அதாவது சர்க்கரை நோயாளிகளாக இருந்தால் நீங்கள் பனங்கற்கண்டு போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா அதை கொதிக்க வச்சு வடிகட்டி எடுத்து அப்படியே குடிக்கணும். சர்க்கரை நோயாளிகளாக இருந்தீங்க அப்படின்னா பனங்கற்கண்டை தவிர்த்துருங்க. இல்லை சர்க்கரை நோய் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டுமே வந்து நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி கற்கண்டு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தேன் கூட சேர்த்துக்கலாம். சர்க்கரை நோயாளிகள் இதை தவிர்த்துடணுங்க. உங்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகளை போக்கக்கூடியது இந்த ரெமடி. இதை வந்து நீங்கள் ஒரு 7 நாளைக்கு கண்டிப்பாக குடிக்கணுங்க. தொடர்ந்து வந்து 7 நாளைக்கு குடிக்கணும். நல்ல நிவாரணம் கிடைக்கும். ரத்த நாளங்களில் கொழுப்பு அதிகமாக யாருக்கெல்லாம் படியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு அதிகமாக படியும். புகை பிடிக்கிறவங்க, மன அழுத்தம் உள்ளவங்க, அதிக கெட்ட கொழுப்பு உள்ளவங்களுக்கு நரம்புகளில் வந்து அடைப்பு உண்டாக்கிடும். இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க எல்லோருமே வந்து தாராளமாக இந்த ரெமடியை எடுத்துக்கலாங்க. இது வந்து கற்கண்டு வந்து உங்களுக்கு ஆப்ஷனுங்க. உங்களுக்கு வேணும் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வந்து கற்கண்டு சேர்த்துக்கலாம். இல்லைன்னா மல்லி விதை பொடியை மட்டும் இருந்து நீங்கள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கொதிக்க வச்சு வந்து குடிங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.